இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் மக்காச்சோளம் அறுவடைக்கு தயாராக இருக்குது. வாங்க பார்க்கலாம். இந்த மக்காச்சோளம் விதை போட்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா பங்குனி கடைசியில் வந்து போட்டு விட்டோம். சித்திரை அந்த வெயிலில் வந்து தான் போட்டு விட்டோம். விதை போட்டதுலேருந்து அந்தளவுக்கு செழிப்பாக வரல. சித்திரை மாதம் கொஞ்சம் நல்லா வந்து வெயில் அடித்து அப்படியே ஒரு மழை வந்து பேஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பச்சை பசேன்னு நல்லா தழைஞ்சு வந்தது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக சும்மா இருந்தது. சரி கொஞ்சம் சுத்தம் பண்ணி வீட்டு தேவைக்காக கொஞ்சம் போடலாம் விதைகள் எல்லாம்னு சொல்லி போட்டு விட்டது தான். விதை போட்டதுலேருந்து தண்ணி மட்டும்தான் வந்து ஊற்றினோம். அதுக்கப்புறம் வேறு எந்த உரமே போடலை. செடி பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பெருசாலாம் வளரல, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் வந்து வளர்ந்துருந்தது. ஆனால் ஒரே செடியில் பாருங்கள், மக்காச்சோள செடியில் கிட்டத்தட்ட 4 கருது, 3 பேபி கார்ன், ஒரே ஒரு பெரிய கருது வந்து கிடச்சிருக்குது. இந்த பேபி கார்ன் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து சாப்பிட்லாம். அதில் இருக்கிற நார் எல்லாமே எடுத்துகிட்டு அப்படியே வந்து சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பால் கருதாக ஒரு 4 கருது மட்டும் இன்றைக்கி அறுவடை பண்ணிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட வீட்டு தோட்டம் vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அழகான வீடியோவில் பார்க்கலாம். Happy gardening.